மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. உங்களுக்காக தான் வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். ஆனால் வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம மாறன் மட்டும் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. சொல்லுமா வீரா, உன்னால் இந்த விஷயத்தை வந்து ஈஸியாக வந்து சமாளிச்சிட முடியுமா? தைரியமாக என்னால் சமாளிக்க முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம மாறனுக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம வீரா. சரி அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வந்து இன்னொரு சாட்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, யார் அது அப்படின்னு சொல்லும்போது செல்வத்தை வந்து கூப்பிட்றாங்க. செல்வம், நீ வந்து சத்தியமாக வந்து சொல்லணும், எதுவாக இருந்தாலும் மாற்றி மாற்றியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா நான் பொய்யே சொல்ல மாட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து விசாரிக்கிறாங்க. நீ என்னையா எதுவுமே படித்து பார்க்காம அப்படியே கையெழுத்து போட வர, நீ தான் தப்பு பண்ணியிருக்கேன்னு எழுதியிருந்தா கூட நீ கையெழுத்து போட்டுட்டேன்னா உனக்கு நான் ஆப்பு வச்சிருவேன் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி பாண்டியராஜ் சார் வந்து கேட்டோன்னா உடனே வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல, ஐயா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நான் இப்போ படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து படித்து பார்க்குறாங்க. அந்த செல்வம் ஃபுல்லாக படித்து பார்த்ததுக்கப்புறம் நான் தெளிவாக எழுதியிருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. அதில் என்ன எழுதியிருந்துச்சு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னா வரிசையாக வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. உடனே வந்து வீரா வந்து குறுக்கு விசாரணை பண்ணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரிம்மா விசாரிம்மா அப்படின்னு சொல்லி பர்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. இவர் ஆரம்பத்தில் ஒன்று சொன்னார், அடுத்த வாட்டி வந்தப்போ ஒன்று சொன்னார், இப்போ புதுசாக ஒன்று சேர்த்துருக்காப்புல. என்னவா குழம்புல வந்து உப்பு பத்தலைன்னு சொல்கிற மாதிரி திருப்பி வந்து சேர்த்துக்கிட்டே சொல்கிறாப்புல அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஞாபகம் மறதி வரும், அதனால் நான் இப்படி தான் ஏன் மறந்து மறந்து போயிடுவேன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆமாயா, அப்புறமேட்டு வந்து கார் ஓட்டுனது வந்து மாறனில் ராகவன் தானே தான் பார்த்தேன் அப்படின்னு ஒரு மாற்றி சொல்லுவார். அதுக்கப்புறமேட்டுக்கு இல்லை மாறன் பக்கத்தில் நான் உட்காந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. இவர் இந்த மாதிரி தான் ஏன் மாற்றி மாற்றி வந்து பேசிகிட்டே இருப்பாங்க, இவங்க பேச்செல்லாம் வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது நாளைக்கு நீங்கள் தான் வந்து கார் ஓட்டுனீங்கன்னு கூட சொல்லுவாங்க. என்னது நான் தான் கார் ஓட்டுனேன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி பாண்டியராஜ் சார் வந்து செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொன்னால் அந்த சீன்லாம் என்னையா நான் தான் கார் ஓட்டுனேன்னு சொல்லுவியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்படியெல்லாம் இல்லையா, நான் ஏன் அப்படியெல்லாம் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம செல்வமும் பாண்டியராஜ் சாரும். அட்டகாச காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து பேசுகிறாங்க நம்ம அறிவழகன், ஐயா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, இங்கே பிரச்சனையே வந்து வேறு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சமாளித்து ஏதோ ஏதோ மழுப்பி மழுப்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போனா இது வந்து பேப்பரில் எழுதி வச்சிருக்கியா? நான் எழுதி வச்சுருக்கேன். இவன் பேசுகிறத பார்த்தா வந்து இவனுக்குன்னு ரெண்டு பக்கத்தை வந்து விட்டு வச்சிடணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் ஃபில் பண்ணிக்கலாம்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாண்டியராஜ் சார் வந்து கேட்குறாங்க. இல்லையா, இவன் வந்து இப்படி தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கான், இவன் ஆரம்பத்துலேயே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சனால தான் நாங்கள் இது மாதிரிலாம் வந்து கரெக்டாக டீல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓ, இது மாதிரி ஆரம்பத்துலேயே என்ன நடந்திருக்குன்னு தெரியுது. அப்போனா சந்தர்ப்பம் சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மாறன் மேலே உனக்கு என்ன முன்பகை இருக்குது மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்கேன்னா அப்படியெல்லாம் இல்லையா, நான் இந்த விசாரணையை வந்து பண்ணணும் தான் நான் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓ, விசாரணை வந்து கரெக்டாக நடக்கணும்னு நீ வந்து திட்டம் போட்டுட்ருக்க. சரி, முத்துலட்சுமி யாருமா?
இந்த விசாரணை எப்படிம்மா போயிட்டுருக்கு, மாறன் மேலே உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கான்னு பாண்டியராஜ் சார் வந்து எடுத்தோன்னே வந்து முத்துலட்சுமி கூப்பிட்டு கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னோட 2 பொண்ணுங்களையும் வந்து அந்த வீட்டில் தான் கட்டி கொடுத்துருக்கேன். சரி இந்த மாதிரி தப்பு நடந்துருச்சு சரின்னு சொல்லிட்டு அவங்க 2 பொண்ணுக்கும் வந்து இந்த பசங்க வந்து வாழ்க்கை கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம் தானே, அங்கேயே வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு, அதுக்கப்புறம் எதுக்கு நீ இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லையா தப்பு செஞ்சுட்டு இந்த மாதிரி நியாயம் இல்லாமல் போயிடணுமா, இருக்கக்கூடாதுல்ல. செல்வத்தை வந்து பிடிச்சி விசாரித்தேன், அவன் தான் இது மாதிரி முன்பக்கம் இருக்குங்கிற மாதிரி சொன்னான், அதனால தான் இது மாதிரிலாம் வந்து நான் வந்து கரெக்டாக வந்து நடந்துக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாங்க, உங்களை பற்றி நான் ஆரம்பத்துலேருந்து விசாரிச்சுட்டு தான் இருக்கேன். இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக இருக்கீங்க. பாக்கி இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து நானும் வந்து நோட் பண்ணிட்டு தான்ப்பா இருக்கேன். எனக்கு எல்லாமே தெரியும்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாண்டியராஜ் சார் வந்து தூள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு சாட்சி இருக்குது, அதை நான் இப்போ கூப்பிட போகிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ராஜேஷோட அம்மாவை வந்து கூப்பிட்றாங்க வடிவை. உடனே வந்து அவங்களும் வராங்க. என்னப்பா அது இப்போ வந்து இது மாதிரி கூப்பிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க இவங்களும் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, மாறனுக்கும் பாண்டியனுக்கும் ஆல்ரெடி முன்பகை இருந்துச்சு, இது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க 2 பேரும் சண்டை போட்டப்ப என் பையன் ராஜேஷ் அங்கே இருந்தான், ராஜேஷ் வந்து என்கிட்ட சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ஓகே, இதே எதுக்கு இப்போ வந்து சொல்கிறீங்க, இத்தனை நாளாக நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எங்கள் வீட்டில் தானே இருந்தீங்க, அதாவது ராமச்சந்திரன் வீட்டில் தானே இருக்கீங்க, இதையெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் எதுக்கு அங்கே வந்து தங்க போகிறீங்க, என்ன விளக்கம் வந்து சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி வீரா வந்து நெத்தி அடியாக அடித்தோன்னே, நீங்கள் சொல்லுங்கம்மா, பிரச்சனைக்கு பயந்து நீங்கள் பெரிய குடும்பத்தில் சேர்ந்தவங்க, உங்கள் வீட்டில் தங்குறது தான் பாதுகாப்புன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் வந்து பேசும்போது, என்ன சார் உங்கள் சாட்சி வந்து சரியாக வந்து சொல்ல மாட்டேங்குதுன்னு அவங்க இது மாதிரி தான் சொல்லணும்னு சொல்லிட்டு நீங்களே வந்து பேசி பாயிண்ட் எடுத்து கொடுக்குறீங்களா அப்படின்னு சொன்னேன். நான் யார் எப்பேற்பட்டவன் தெரியுமா, நான்லாம் உன் கூட நின்று வாதாடுறதே கேவலம்னு நினைக்கிறேன், அப்படி இருக்கும்போது என்னையே நீ அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு சொல்லும்போது பாண்டியராஜ் சார் வந்து கடுப்பாயிடுறாங்க. இதுக்கு நான் உனக்கு 2 மாதத்துக்கு இந்த இடத்துக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லி நான் வந்து எழுதலாம் தெரியுமா, அந்த பொண்ணை வந்து இது மாதிரி அனுமதி கொடுத்து இங்கே பேச சொன்னது நான், நீ அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தினா நான் இங்கே அசிங்கப்பட்டதுக்கு சமம் என்னையா அப்படின்னு சொன்னேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி என் சாரிங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல அந்த ஒரு நபர் செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சொல்லுமா இதுக்கெல்லாம் என்ன காரணம் ஏது காரணங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுனே தெரியாமல் கண்மணி வந்து ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. ஒரு வேளை வந்து நம்ம தங்கச்சி வந்து ஜெயிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது வீட்டில் வந்து கண்மணின்னு ஒருத்தங்க இருக்காங்க, வீராவோட மூத்த தங்கச்சி. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். அப்போனா வீட்டில் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வந்து யோசிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பாண்டியராஜ் சார் வந்து கேட்டோன்னே, அப்போனா அந்த குடும்பத்தோட பொண்ணு தான் நானும், என்னை கூப்பிட்டு வச்சு விசாரிங்க, நான் வந்து எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னையா உங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்கங்கிறதுக்காக அவங்களெல்லாம் வரிசையாக கூப்பிட்டு வச்சு மாறன் தான் தப்பு பண்ணியிருப்பான்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா இவங்க சந்தேகப்படுற அளவுக்கு எந்த விதத்துலேயும் ஆதாரம் இல்லை, இவங்களா ஒரு விஷயத்தை வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி சேர்த்து சேர்த்து அது ஒரு செயினாக வந்து உருவாக்குறாங்க, மற்றபடி ஒன்றுமே இல்லை, இவங்கக்கிட்ட ஆதாரங்கிறது இல்லவே இல்லை. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே செல்வம் என்ன சொன்னார், அந்த பேப்பரை பாருங்கள், அதுக்கப்புறம் இவங்க மட்டும் சேர்த்துக்கிட்டே போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, மாஸ் பண்ணுறாங்க பாண்டியராஜ் சார் அந்த இடத்துல. என்னையா ஃபஸ்ட்டு ஒரு ஆள் என்ன சொன்னானோ அதுதானேயா கடைசி வரைக்கும் சொல்ல முடியும். அப்போனா இவன் பணம் இவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டானா கடைசியில் வந்து எல்லாத்தையும் மாற்றி மாற்றி சொல்லுவானா? நான் பார்த்தது யாரோ ஒருத்தன், அவன் இந்த மாறனே கிடையாதுன்னு சொல்லிட்டா என்னையா பண்ணுவீங்க? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுங்கிற மாதிரி கேட்டோன்னே, வீரா நீ இந்த விசாரணையை எப்படி வந்து தொடங்க ஆரம்பிக்கிற? சார் எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும் சார் அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்டோன்னே, சரிம்மா நான் உனக்கு அவகாசம் தரேன், ஒரு 2 நாள் டைம் எடுத்துக்கன்னு சொல்லிட்டு பாண்டியராஜ் சார் வந்து வெளியில் வந்து போகிறாங்க. உடனே வந்து வடிவை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அந்த வீட்டில் தானே நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, ராமச்சந்திரன் உங்களை வந்து அக்கா போல தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த வீட்லேயே வந்து நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்வீங்களா? அவர் 4 வேளை சாப்பாடு போட்டுட்டாருன்னா என் பையன் வந்துடுவானா? கண்மணியும் என் பையனும் சேர்ந்து வாழணும்னு நினச்சாங்க, அந்த வாழ்க்கை வந்து திருப்பியும் கிடச்சிருமா? என்ன நினச்சிட்டு இருக்கேன்? அந்த குடும்பத்தையே நான் உண்டு இல்லைன்னு ஆக்குவேன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் உதிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கடுப்பாயிடுறாங்க நம்ம வீரா. இப்படியெல்லாம் பேசாதீங்க, நான் வந்து மாறனை உள்ளே தள்ளாமல் விட மாட்டேன்னு அவங்க பேசிகிட்டு இருக்கிறப்ப பாண்டியராஜ் சார் வந்துடுறாங்க. என்னம்மா வீரா நீ சூப்பராக வந்து வாதாடணுமா, ஆனால் அதுக்குன்னு உண்மை எது சத்தியம் எதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடாது, தந்திரமாக பேசணும். நம்ம கையிலேயே உண்மை இருக்கும், ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாதே. தப்பான விஷயம்லாம் நம்ம கண்ணுக்கு வந்து நல்லாவே தெரியும். பார்த்துக்கம்மா, ஆதாரம் இருக்குது, அது உன் கண்ணு முன்னாடி தான் இருக்குது, முதல்ல அதை தெரிஞ்சுக்க. புரியுதா நான் சொல்ல வர்றது? புரியுதுங்கய்யா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே அவங்க மட்டுக்கு போகிறாங்க. ராமச்சந்திரன்லேருந்து எல்லோரும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க நம்ம வீரா. இன்றைக்கி தான் நிம்மதியாக இருக்கும், ஆனால் இது பத்தாது அப்படின்னு சொல்லி வீரா வந்து யோசிக்கும் போது, என்னம்மா வீரா இன்றைக்கி தான் நான் நிம்மதியாக வந்து சாப்பிட்லான்னு நினச்சேன், இன்றைக்கி என்னம்மா பத்தாதுன்னு சொல்கிற? நம்ம ஜெயிக்கிற பாதையில் வேணால் இருக்கோமாமா, ஆனால் ஜெயிச்சிட்டோமான்னு கேட்டால் இன்னும் இல்லை, பாதை வந்து கடைசி நேரத்தில் எப்படி வேணாலும் வந்து மாறலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன வீரா நீ தான் வந்து சூப்பராக வந்து வாதாடுறியே, அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸை வந்து விசாரிக்க எனக்கு இன்னும் நிறையா ஒரு ஹெல்ப் வந்து தேவைப்படுது, வழக்கறிஞரோட ஹெல்ப் பண்ணோன்னே. கண்டிப்பாம்மா எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட வந்து இந்த கேஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் பேசுனானா உனக்கு கண்டிப்பாக வந்து எல்லாமே விஷயமும் தெரிய வரும்னோடனே, என்னடா வீரா வந்து சம்மந்தப்படுத்திக்கிட்டு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்கான், நீ சம்மந்தமே இல்லாமல் நிற்கிற. சில பேர் சம்மந்தமே இல்லாமல் நிற்கிறதுனால தான் நம்ம வந்து கையில் வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு மாமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, மாறனை வெளியில் கொண்டு வரது என்னோட பொறுப்புன்னொன்னே ராகுன் வந்து பாட்டமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.